Hi friends, இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் ரொம்ப நாளாக ஆசையாக கேட்டுட்டு இருந்தாங்க.
hi friends,
அதை தான் இப்போ வாங்க போகிறோம்.
என்னது?
என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள்.
ஆமாம்,
ஏற்கனவே ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். அது வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. ஒரு நாலு வயசில் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ரெண்டாவது சைக்கிள் வாங்க போகிறோம். ரொம்ப நாளாக என் பையன் கேட்டுகிட்டே இருந்தாங்க, எல்லாரும் சைக்கிள் ஓட்டுறாங்க புதுசு புதுசாக, எனக்கும் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க கேட்டே இருந்தான். எங்களால் வாங்கி கொடுக்க முடியல. அந்த செலவு இந்த செலவுன்னு அந்த செலவுன்னு வந்துக்கிட்டே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி வாங்கலாம் நாளைக்கு வாங்கலான்னு இன்றைக்கி வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம்னு ஏமாற்றிக்கிட்டே இருந்தார்.
சந்தர்ப்பம் அமையல.
ஒரு வழியாக இன்றைக்கி தான் போகலான்னு ரெடி ஆகிட்டோம்.
ம்
இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு இன்னும் ரெண்டு நாள் ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல் போக கரெக்டாக இருக்கும். போன சனிக்கிழமையே வாங்கலான் இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நினச்சிட்டு அப்புறம் பார்த்தா ஏமாற்றிட்டே ஏமாற்றிட்டே இருந்தார் இவர். அதனால் இப்போ வாங்க போகிறோம். பாருங்கள், பழைய சைக்கிள் அங்கே இருக்குது பாருங்கள்.
ம்
இந்த சைக்கிள் தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தான். ஏம்மா கோழி கொத்த போகுது
பாருங்க, இதான் பழைய சைக்கிள்.
இங்கே பாருங்க. இதான் ஒரு டைம் வந்து இந்த சைக்கிள் வாங்க போகும்போது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்போம், அதையும் பார்த்துருப்பீங்கல்லாம். அந்த சைக்கிள் வந்து இப்படி மோசமாயிடுச்சு, இந்த இடத்துலலாம் கழண்டுக்குச்சு, பின்னாடி சீட்டு கழண்டுக்குச்சு.
ம்
இந்த சீட்டு இருப்பா இருப்பா
நான் கூடி உடைச்சிட்டேன், கூடி எரிச்சிட்டேன்.
கூரை எரிச்சிட்டானா. சரி, கூடை எரிச்சிட்டானா.
ம்
இது வந்து சீட்டு இல்லைன்னு சொல்லி எங்கள் அப்பா இந்த மாதிரி பலகையெல்லாம் அடிச்சு கொடுத்தாரு. அதை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தான். சீட்டுலாம் பிஞ்சு போச்சு. அந்த சீட்டு பிஞ்சு போனதே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா இந்த மாதிரி பலகை அடிச்சு கொடுத்துருக்காரு. இதை தான் இவ்வளோ நாளாக இவன் ஓட்டிகிட்டு இருந்தான். இதுக்கு மேலே இப்போ புது சைக்கிள் வாங்கி வந்தோம், அதை ஓட்ட போகிறாரு.
புது சைக்கிள் ஓட்ட போகிறான் பிரவீன்.
சரி வாங்க.
வந்து அவ்வளோ ஆர்வம் புது சைக்கிள் ஓட்டணும்னு.
ம் சரி வாங்க போய் வாங்க போகலாம்.
இல்லைப்பா,
வேகமாக ஓட்டக்கூடாது, பொறுமையாக ஓட்டணும்.
வாங்க போகலாம் கடைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இந்த கடை இருக்குது. வாங்க உள்ளே போயிடலாம்,
உள்ளே போய் என்ன மாடல் சைக்கிள் இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ பிருந்தா,
பாருங்க, எப்படி பார்த்து சொல்லுங்க.
ஆ சைக்கிள் வந்து மூணு சைக்கிள் மாடல் பார்த்துருக்கோம்.
சைக்கிள் பார்த்தாச்சா? ஆ ஆ அடுத்தது.
இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று.
ஆ
இந்த பிரவீன் இதுதான் வேணும் நடம் பண்ணுறான். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, வாங்கலாமா வேணாமா? இதுதான் வேணுங்கிறான். ஆனால் சின்னதாக இருக்குப்பா, கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். இதான் வேணும், மாடலாக இருக்கான் இது.
ம் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வருஷம் ஓட்டுவான்.
ஆமாம்,
வளர வளர நல்லா குவாலிட்டி தரது அதான் பெட்டராக இருக்கும்.
இது இது வாங்கிட்டானா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
நிறையா மாடல் இருக்குது. சின்
நிறைய மாடல் இருக்குது, எதை எடுக்கிறதுனே தெரியல.
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாத்துக்கும் நிறையா மாடல்
பழைய மாடலில் சைக்கிள் இருக்கா?
அந்த அந்த கடையில் பார்த்தா ஒரே மாடல் தான் இருக்கு.
இருக்குது.
சொல்லுங்க.
ப பழைய மாடலு.
பழைய மாடல் எது உங்கள் எழுபத்தெட்டு கொண்டுறீங்களா? பெரிய வண்டி கொண்டு நிற்கிதுங்க வாங்க.
ஆ, ஒயர் ஒயர் பிரேக்கு,
ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ இருக்குங்கண்ணா, எல்லா பார்ட்ஸும் இருக்குங்கண்ணா.
ஒயர் பிரேக்கு.
சைக்கிளுக்கான பார்ட்ஸு தான் இந்த இது. இந்த மாதிரி ஜங்கோலா ட்ரை சைக்கிள்லாம் இருக்குது.
ஆ இந்த வண்டி ஓகேவா? நல்லா இருக்கா?
இந்த வண்டி எப்போ தான் வளர வளர கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது இருக்கும். இது சீட்டு ஏற்றிக்கலாம். அந்த அளவுக்குலாம் அது ஹைட் இல்லை, இந்த ஹைட் இல்லை. இது வந்து பில்லர் ஃபோல்டு பைப் வந்து இது கொஞ்சம் சின்னது தான், இன்னும் லேட்டாக தான் இருக்கும். இது
இங்க பாருங்க, வந்ததும் அந்த சைக்கிள் அந்த டப்பாவை எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு வரா பாப்பா அண்ணனுக்கு. ஆ வெயில்ல கலப்பா ஓட்டிட்டு வருவோம்ல, தண்ணி வைக்கலான்னு.
வைங்க.
ஆ இதுல சொறி வை, கையெடுப்பா.
சீக்கிரம் இல்ல.
ஆ வச்சாச்சு தண்ணி. இப்போ வந்து சைக்கிள் ஓட்ட கிளம்பிட்டாரு.
பாருங்க, அந்த ரெண்டு சக்கரத்தை வந்து சைக்கிள் அந்த சக்கரை வந்து கழட்டிட்டு ஸ்டாண்டு செட் பண்ணிட்டோம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க பார்க்கலாம்.
தாராளமாக இருக்கும். ம் ம் சரி உட்கார். கரெக்டாக இருக்கா? சீட்டு இறக்கணுமா பாப்பா? இந்தாடா வா பாப்பா.
Very good.
நேரா பாரு, நேரா பாரு. வேறு சுடுது, அது கொடியில் ஓடிக்கிட்டு கிடக்கு.
வாங்க.
பிரேக் போட்டு காலை கீழே வை. ஆ அவ்வளோதான். சூப்பர். வெள்ளடி வெள்ளடி வெள்ளடிக்காங்க.
Very good.
Okay friends, இப்போ சைக்கிள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வெயிலில் வந்து என் பையன் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இதுக்கப்புறம் பொழுதுனிக்கு ஓட்டுவான் போல்.
அவன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா? நான் பசங்களை சீன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு போயிருக்கான்.
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் என்னை ஓட்ட சைக்கிள் ஓட்ட சைக்கிள் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க சைக்கிள் ஓட்டும் போது. அதனாலேயே எனக்கு வந்து சரி வாங்கி கொடுத்தே ஆகணும் சீக்கிரமாக, என் பையன் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்போ வாங்கலாம் அப்புறம் அப்புறம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படியே நேரத்தை வளர்த்திட்டார். இப்
அப்பளம் வாங்கலாமா? அப்பளம் என்ன போகிறேன், நைட்டு வாங்கிக்கலாம் சாப்பாட்டுக்கு.
இப்போ வாங்கலாம் அப்புறம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நேரத்தை வளர்த்திட்டாரு. இப்போ என் பையன் ஓடிட்டு இருக்காங்க ஜாலியாக. இப்போ போய் சீன் காட்டிட்டு வரேங்கிறான்.
ம்
எந்தெந்த பசங்களாம் ஓட்ட சைக்கிள் சொன்னானுங்களோ அவனுங்கிட்ட சீன் காட்டிட்டு வரத்துக்கு போயிட்டான்.
அவர் கெத்து காட்டுறாரு.
ஏ புது சைக்கிள் வாங்கிட்ட பத்தியடா அப்படின்னு போய் காமி போயிட்டான். சரி அவன் காமிச்சிட்டு இருக்கட்டும். நாங்கள் வந்து இப்போ இந்த சைக்கிளை வந்து எவ்வளோ விலைக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிறோம்.
வீடியோ முடிச்சுக்கலாம். சைக்கிளோட விலை வந்து அஞ்சு இரநூறு.
விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு,
அதில் டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் தான்.
அவங்க வந்து நாலாயிரத்தி எழுநூறுவா கொடுப்பேன்னாங்க.
டிஸ்கவுண்ட்டு பத்து பர்சன்ட்டு நான் போக நாலாயிரத்தி எழுநூறு. அப்புறம் அது இல்லாமல் ஒரு இரநூறுவா குறைச்சிக்கிட்டு ஃபைனலாக நாலு ஐநூறு.
ஒரு இரநூறுவா குறைச்சி நாலாயிரத்தி ஐநூறுரூவா. கொஞ்சம் மாடலாக இருக்குது சைக்கிள் வந்து சூப்பராக இருக்குது மாடலாக. பழைய மாடல் மாதிரியே தான் நிறையா இருந்தது. இந்த மாதிரி சைக்கிள் மாதிரி தான் நிறையா இருந்தது. அது வந்து சீட்டுலாம் சீக்கிரமாக வீணாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எடுத்தோம். நல்லா இருக்குது சைக்கிள், நல்லா மொத்தமாக நல்லா கேரண்டியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் விளாகில் சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.